சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம், அது ஒரு மிகப்பெரிய நகரம், மிகப்பெரிய நகரம். அமெரிக்காவுக்கு சுமார் பதிமூணு லட்சம் கோடி வரை இழப்பு ஏற்பட்டிருப்பதாக இன்றைய செய்திகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது யார் சொன்னாங்கன்னு சொன்னா டேவிட் அகுலா என்று சொல்லப்படக்கூடிய தீயணைப்பு துறையினுடைய சேவை தலைவர், அங்க இருக்கக்கூடிய தீயணைப்பு துறையின் சேவை தலைவர் இந்த செய்தியை வெளியிட்டிருக்காரு. பதிமூணு லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டு இருக்கிறதாம். அவ்வளவு பெரிய இழப்பு. அந்த இழப்புல நாம மகிழ்ச்சி அடையக்கூடாது. அந்த இழப்புல நாம மகிழ்ச்சி அடையக்கூடாது. நூற்றி அறுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் நெருப்பிலே கரிந்து போகிருக்கிறது. நெருப்பிலே நம்ம ஊர் எடுத்துக்கிட்டா எவ்வளவு இருக்குங்க? அதிகபட்சமா நம்ம தெத்தி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு மூணு சதுர கிலோமீட்டர் இருக்கும். நம்ம தெத்தி முழுக்க அங்கேருந்து இந்த ரோட்ல இந்த ரோடு வரைக்கும் சுற்று சுற்று வட்டமா தான் ஒரு மூணு கிலோமீட்டர். அப்ப ஒட்டு மொத்தமா நூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டருக்கு ஒன்றுமே இல்லாமல் எரிந்து போகிறது. கட்டிடங்கள் எல்லாம் அங்கே இல்லை, கட்டிடங்கள் எல்லாம் அங்கே இல்லை, இருக்கிற மரங்கள் இல்லை, இருக்கிற பறவைகள் இல்லை, இருக்கிற விலங்குகள் இல்லை. மனிதர்களும் கூட காலி செய்து விட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. இந்த ஒரு செய்தி ஒன்று சொல்லப்படுகிறது. இப்போ வர்ற பத் இருபதாம் தேதி புதிய அமெரிக்காவுடைய அதிபராக பதவி ஏற்க ஏற்கக்கூடியவர் ட்ரம்ப். ட்ரம்ப் தானேங்க அவரு. அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அஞ்சாம் தேதி அன்னைக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அஞ்சாம் தேதி அன்னைக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, all hell will break out in the Middle East அப்படின்னு சொன்னா வளை முழு வளைகுடா நாடுகளுக்கும் நான் ஒரு நரகத்தின் காட்சியை காட்டப் போகிறேன். முழு வளைகுடா நாடுகளுக்கும் நரகத்தின் ஒரு காட்சியை நான் காட்டப் போகிறேன். இன்னும் இன்னும் வந்து பதவி ஏற்றுக்கொள்ளல. இப்படி ஒரு வார்த்தையை பாலஸ்தீன அந்த காசா அந்த மக்கள், அந்த ஹமாஸ் போர் நடக்குது பார்த்தீங்களா, அந்த மக்களை அழிப்பதற்கு சொன்ன ஒரு வார்த்தை இந்த வார்த்தை. ட்ரம்ப் சொன்ன வார்த்தை அஞ்சாம் தேதி சொன்னாரு, அஞ்சாம் தேதி சொன்னாரு. அன்பிற்கினியவர்களே, அடுத்து ரெண்டு நாட்களிலேயே இந்த தீ பற்றி பிடித்துக் கொண்டது, எரிந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை ஏறத்தாழ ஒரு பத்து பனிரெண்டு நாட்களாக எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ் எவ்வளவு வல்லமையாளன். இப்பயும் கூட நாம மகிழ்ச்சி அடையல, இப்பயும் கூட நாம் மகிழ்ச்சி அடையவில்லை. மகிழ்ச்சி அடையுங்கள் என்று நாம் சொல்ல முன்வரவில்லை. நீ நினைத்தாய் என்னிடத்திலே ஒரு அதிகாரம் இருக்கிறது, நான் அதிபராக போகிறேன், என்னுடைய அந்த அதிகாரத்தை வைத்து நான் வளைகுடா நாடுகளுக்கெல்லாம் நரகத்தை காட்டப் போகிறேன் என்று நீ சொன்னாய். அல்லாஹ் பார்த்தான், அப்படியா? நொடியில என்ன செஞ்சான்னு சொன்னா நெருப்பை கொண்டு வந்தான். இன்னைக்கும் திணறான், எங்க நெருப்பு வந்துச்சு, எங்கிருந்து நெருப்பு வந்தது கண்டுபிடிக்க முடியவில்லை.
ஒட்டுமொத்த விஞ்ஞான உலகத்தின் ஒரு மையப்பகுதியாக திகழக்கூடிய அமெரிக்கா, எல்லாவற்றையும் கையில வைத்திருக்கக்கூடிய அமெரிக்கா, இந்த நெருப்பு எங்கிருந்து வந்தது, எப்படி இப்படி மிகப்பெரிய அளவிற்கு சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று கண்டுபிடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற அளவிற்கு ட்ரம்புக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. நீ நினைக்கிற நரகத்தை காட்ட போறேன்னு நீ சொன்ன, நான் உன் கண்ணு முன்னாடியே உன் நாட்டிலே உனக்கு ஒரு நரகத்தை காட்டுறேன் பாருன்னு அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை காட்டி இருக்கிறான் என்பதைத்தான் நாம் இந்த இடத்திலே சொல்லுகிறோம். அன்பிற்கினியவர்களே, இருந்தாலும் கூட அல்லாஹுடைய நாட்டம் என்னவோ நமக்கு தெரியாது.